ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ்லாம் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்க்குறோம். திருக்குமரன் என்டர்டெயின்மெண்ட் மற்றும் தங்கம் சினிமாஸுடைய தயாரிப்பில் சண்முக சினிமாஸ் வெளியிடக்கூடிய திரைப்படம் தான் சூது கவ்வும் டூ நாடும் நாட்டு மக்களும். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் மிர்ச்சி சிவா அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறவர் எஸ் ஜே அர்ஜுன் அவர்கள். அண்ட் இந்த படத்தினுடைய ப்ரெஸ் மீட் ரீசெண்டாக நடந்திருந்தது. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய ட்ரைலரும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ படம் வந்து டிசம்பர் தேர்ட்டீன்த் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த ட்ரைலர் வந்து மக்களிடையே ஒரு பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கு. அமிர்தா இப்போ ரீசெண்டாக சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. FRIDAY FILM FACTORY அவங்களுடைய தயாரிப்பில் பிரசாத் முருகனுடைய டைரக்ஷனில் பரத் அவர்களுடைய நடிப்பில் டிசம்பர் தேர்ட்டீன்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து Once Upon a Time in Madras. And இந்த திரைப்படத்துக்கு ஜோஸ் ஃப்ராங்க்லின் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்துக்கு சென்சார் போர்டுலேருந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதை படக்குழு சார்பில் ஒரு போஸ்டராக வெளியிட்டிருக்கிறாங்க. பிரியாமணி அவங்களுடைய பிளாக் கட் அவுட் ட்ரெஸ்ல எடுத்துட்டு ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். We house ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் தம்பி ராமையா அவர்களுடைய இசையில் அவருடைய மகன் உமாபதி ராமையாவுடைய டைரக்ஷனில் சமுத்திரக்கனி மெயின் லீடில் நடிக்கக்கூடிய படம் தான் வந்து ராஜா கிளி. அண்ட் இந்த திரைப்படம் டிசம்பர் டுவெண்ட்டி நைன்த் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஒரு போஸ்டராக வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் அதிகப்படியாக ஷேர் செஞ்சுட்டு இருக்கப்பட்டது. Shraddha Srinath twisted pattern cardiac settle அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
ஒய்எஸ்ஆர் ஃபிலிம்ஸுடைய தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சு அவரை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய படம் தான் ஸ்வீட் ஆர்ட். அண்ட் இந்த திரைப்படத்தை ஸ்வினித் எஸ் சுகுமார் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ரியோ ராஜ் அவர்கள் நடிக்கிறாரு. அண்ட் இந்த படத்தினுடைய தேர்ட் லுக் போஸ்டரை இப்போ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ செம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. Regina Cassandra silk saree, Banaras silk சாரியில் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு ஃபேஷன் ஷோவில் கலந்துட்டு ஷோ ஸ்டாப்பராக வந்தாங்க. அப்போ அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. வீனஸ் என்டர்டைனர்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் உபேந்திரா அவர்கள் டைரக்ட் பண்ணி நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் யுவன் தி மூவி. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அஜனீஷ் லோக்நாத் அவர்கள் வந்து இசையமைக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படம் டிசம்பர் டுவெண்ட்டியத் ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வார்னர் அவுட் அப்படின்ற வீடியோ ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. Mrinalini full and full sequins and stone studded பேட்டர்னில் இருக்கக்கூடிய சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இதோ உங்களுக்காக. எக்ஸ்பி ஃபிலிம்ஸுடைய தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில் விஷ்ணுவர்தனுடைய டைரக்ஷனில் உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் வந்து நேசிப்பாயா. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் ஆகாஷ் முரளி மற்றும் அதிதி சங்கர் அவர்கள் நடிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய தேர்ட் சிங்கிள் கூடிய சீக்கிரத்தில் வெளியாக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. நசரியா ரீசெண்டாக ரிலீஸ் ஆன சூக்ஷ்ம மர்தர்ஷினி அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ்லாம் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஸ்லீவ்லெஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய மிடி ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். G P R K சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் சமுத்திரகனி அவர்கள் முக்கியமான வேடத்தில் நடிக்கக்கூடிய படம் தான் திருமாணிக்கம். அண்ட் இந்த திரைப்படத்தை நந்தா பெரியசாமி அவர்கள் டைரக்ட் பண்ணுறாங்க. இந்த படத்துக்கு விஷால் சந்திரசேகர் அவர்கள் இசையமைக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் டிசம்பர் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஒரு போஸ்டர் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் அந்த போஸ்டர் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது.
நிகிலா விமல் ஆர்கான்சா சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேஸ்டல் யூஸில் வந்துட்டு கலர் காம்பினேஷன் சூஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.